கேரளாவில் சுற்றி பார்க்க பல இடங்கள் இருக்குது. அதில் ரொம்ப ஃபேமஸான இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா மலப்புரம் தான். மலப்புரமில் டூரிஸ்ட் பிளேஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இங்கே நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் ஒரு டைம் அதை விசிட் பண்ணுங்கள். கொண்டோட்டியில் இருக்கக்கூடிய சாஃப்ரோன் மந்தி தாங்க இது. இங்கே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹியூஜ் பிளேட் நிறைய மந்தி ரைஸும் அதோட சில காம்போ நான்வெஜ்ஜஸும் தருவாங்க. நீங்கள் நான்வெஜ் விரும்பியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த ஹோட்டலில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் பிளேட் மட்டும் இல்லை, ஹாஃப் பிளேட் ஏன் குவார்ட்டர் பிளேட் கூட கிடைக்கும். நீங்கள் கேட்குற அளவுக்கு அவங்க நல்லாவே ஃபுட் சர்வீஸ் பண்ணுவாங்க. ஒரு நல்ல தட்டில் சூடோடு ஆவி பறக்க உங்களுக்கு ஒரு அருமையான ஃபுல் பிளேட் மந்தி ரைஸ் கொண்டு வந்து சர்வ் பண்ணுவாங்க. நம்ம இப்போ பீஃப் ரிப்போனோட ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே பூ மாதிரி கழண்டு வந்துடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா எனர்ஜி வைப்காக மொஹைட்டோஸ் ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். நல்ல ஒரு பெரிய ஆல்ஃபாம் பீஸ் எடுத்து அதை மந்தி ரைஸோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலேயே அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் தாங்க உங்கள் வாயில் அப்படியே ஒரு பூங்கிற மாதிரியான ஒரு டேஸ்டி ஃப்ளேவரை கொண்டு வரும். கொஞ்சம் மயனஸோடு மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னு வைங்களேன், அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறமா இவங்க தர கிரில் பீஃப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்னு தான் சொல்லணும். நல்ல டெண்டரியாகவும் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும், வெளியில் நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும். அவ்வளவு அருமையான டேஸ்ட்டுன்னு சொல்லலாம். உண்மையிலேயே இந்த கிரில்டு பீஃப் அட்டகாசமான மசாலா வாசனையோட கூட இருந்ததுன்னு தான் சொல்லணும். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ணுறதா மட்டன் ரோஸ்ட். மட்டன் ரோஸ்ட் உண்மையிலேயே வேறு லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது சிக்கன் பொரிச்சது. சிக்கன் பொரிச்சது வேற லெவல்னு தாங்க சொல்லணும். கேரளாவில் இப்படி சிக்கன் பொரிச்சது கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா கிரில்டு சிக்கனோட ஸ்டார்ட் பண்ணி சாஃப்டாக இருக்கக்கூடிய சிக்கன் லெக் பீஸோட முடிக்கும் போது நல்ல தம்முன்னு ஒரு சாப்பாடு சாப்பிட்ட ஒரு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த ஹோட்டல் ட்ரை பண்ணுங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் தர மறக்காம.